அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல பல வழிபாட்டு தகவல்கள் நம்ம பார்க்க போறோம். அதுவும் பயனுள்ள தகவலாகவும் பல அற்புதங்கள் தரக்கூடிய தகவலாகவும் இது இருக்கும். அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, 26-12-2023 அன்று செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில ரொம்ப விசேஷமான நற்பலன்கள் தரக்கூடிய பரிகாரத்தை எவ்வாறு செய்வது பற்றியும், நம் வீட்டில் இருக்கும் கடன் பிரச்சனையும் தீர்ந்து செல்வ செழிப்போடு மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தீர்ந்து எப்போதும் சந்தோஷமா இருக்க, நோய்கள் அனைத்தும் தீர இந்த வழிபாட்டை எவ்வாறு செய்ய வேண்டும் பற்றியும், ஒரு சக்தி வாய்ந்த விளக்கை எவ்வாறு முறையான முறையில் ஏற்ற வேண்டும் என்று பற்றியும் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வழிபாடு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல பௌர்ணமி எப்ப வந்திருக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். 26-12-2023 அன்று காலை 5:56 தொடங்கி 26-12-2023 அன்று காலை 6:07 முடிவடைகிறது. அதனால நம்ம பௌர்ணமி வந்து 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வந்திருக்கிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த வழிபாடுகள் செய்யறதுக்கு ரொம்பவே பயனுள்ள நேரம்ன்றது இது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்த நேரத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாம இந்த வழிபாடு செய்யுங்க. பல அற்புதங்களை தரக்கூடிய வழிபாடு. தயவு செஞ்சு யாரும் இது மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்தா மட்டும்தான் நான் என்னென்ன செய்யறேன், எப்படி வழிபாட்டு தகவலை சொல்றேன், நான் முதல்லயும் சொல்லியிருப்பேன், இல்ல கடைசியில சொல்லியிருப்பேன். நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய பலனை உங்களால பெற முடியாம போயிடும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம ஒண்ணு ஒன்னா பார்த்துட்டு வாங்க. அப்பதான் சரியான முறையில் அந்த பலன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க என்னென்ன செய்யணும்ன்றது நம்ம சென்று பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி. பௌர்ணமி ஒவ்வொரு மாதத்திலும் வருவது வழக்கம். அதிலும் மார்கழி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிக்கு தனி சிறப்பு உண்டு. ஏன் மார்கழி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்ற கேள்வி எல்லார் மனதிலும் எழும். இதுக்குடைய பலன் என்ன, இதனுடைய பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌர்ணமியோடு சேர்த்து வருகின்ற ஒரு நாள் திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் சொன்னாவே சிவனுக்கு உரிய ஒரு நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல எவர் ஒருவர் விரதம் இருந்து சிவனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி ஆசி கிடைக்கும், கணவருடைய ஆயுள் நீடிக்கும், குடும்பம் எப்போதும் ஒற்றுமையாக இருக்கும். திருவாதிரை விரதம் எவ்வாறு இருக்க வேண்டும்ன்றது தனியா ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. இப்ப இந்த பௌர்ணமியோடு சேர்த்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்தது பல சிறப்புகள் கொண்டது. அதனால இந்த பௌர்ணமி வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக இருக்கும். அதுவும் மார்கழியில வருகின்ற பௌர்ணமி தனி சிறப்புண்டு. இந்த பௌர்ணமி திதியில நம்ம என்ன வழிபாடு மேற்கொள்ளணும், வாராகி அம்மாவுக்கு என்ன சக்திகள் இருக்கும் பாத்தீங்கன்னா, இந்த பௌர்ணமி, அஷ்டமி, பஞ்சமி மற்றும் அமாவாசை இந்த 4 திதிகளில வாராகி அம்மாவுக்கு அதீத சக்தி இருக்கும். அம்மா சிவனின் அம்சம் கொண்டவள். அதனால இந்த திருவாதிரை நட்சத்திரத்தும் சேர்ந்து வந்ததுனால அம்மாவை சிவனின் ரூபமாகவே இந்த நேரத்துல காட்சி அளிப்பாங்க. அதனால சிவபெருமானையும் வாராகி அம்மாவையும் சேர்ந்து நாம் இருவரையும் வழிபட்ட பலன் இந்த பௌர்ணமியில கிடைக்கும். அதனால்தான் இந்த பௌர்ணமிக்கு தனி சிறப்புண்டு அப்படின்றது நான் சொன்னேன். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம என்ன வழிபாடு செய்யணும், எவ்வாறு இந்த வழிபாடை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பௌர்ணமி நம்மளுக்கு வந்திருக்கு. அதனால என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையிலேயே எழுந்து நீங்க குளிச்சிடுங்க. குளிச்சு வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்ட பிறகு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, வாராகி அம்மா போட்டோ இருந்தா வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிலர் காலையில எழுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க, எனக்கு உடம்பு சரியில்லாம என்னால வெடிகால எழுந்துக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க இப்ப இந்த வழிபாட்டை இரவு 8 மணில இருந்து 9 மணிக்கும் நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் கூட இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கலாம். ரொம்ப சிறப்பு பலனை தரக்கூடியது. வாராகி அம்மாவுக்கு இரவு பூஜை இன்னும் சிறப்பு பலனை தரக்கூடியது. அதனால நீங்க அந்த நேரத்துல கூட இந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ வாராகி அம்மா போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுக்குங்க. வச்சுட்டு இப்போ அம்மாவுக்கே உண்டான பானகம் வச்சிடுங்க. வச்சுட்டு அம்மாவுக்கு பிடிச்ச சிவப்பு கலர் பூக்கள் வைங்க. இருந்தா, இல்லைன்னா பரவாயில்ல, உங்க வீட்டுல இருக்கிற பூக்கள் கூட நீங்க வைக்கலாம். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு மண்ணால் விளைந்த பொருட்கள், பூமிக்கு அடியில் வருகின்ற மண்ணால் விளைந்த பொருட்கள் எதுவா இருந்தாலும் அம்மாவுக்கு நெய்வேத்தியமா வைக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நெய்வேத்தியமா வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால அந்த பொருட்களை வச்சுக்கோங்க. இப்ப அம்மாவுக்கு இது மாதிரி ஒரு அழகான கோலம் போட்டுட்டு நம்ம பஞ்ச தீப விளக்கங்கள் ஏத்தணும். பஞ்ச விளக்குகள் நம்ம ஏத்தி வழிபடுறதுனால, அதுவும் இந்த பௌர்ணமி திதி வந்த இந்த நேரத்தில் பஞ்ச விளக்குகள் நாம் ஏற்றுனா நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். நம் வாழ்வில் கடன் முழுவதும் தீர்ந்துவிடும். அவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த பௌர்ணமியில இந்த வழிபாடுகள் நாம் மேற்கொள்ள வேண்டும். அடுத்து என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நம் வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு மாற நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர இன்னொரு வழிபாடு செய்யணும்ன்றது சொன்ன, ஒரு சக்தி வாய்ந்த விளக்கை ஏற்ற வேண்டணும் அப்படின்றது சொன்ன. செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாவே அது முருகருக்கு உண்டான ஒரு நாள், மங்களங்கள் தரக்கூடிய இந்த நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில அதி அற்புதங்கள் நிறைந்த இந்த தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். அது எவ்வாறு ஏற்ற வேண்டும்னு பாத்தீங்கன்னா, முருகர் படம் இருந்தா அழகா சுத்தம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிருங்க. அவருக்கே உண்டான சிவப்பு மலர்கள் வைங்க. சிவப்பு அலரிப்பூ கிடைச்ச மாலையா கட்டி போடுங்க. கிடைக்கலனாலும் இந்த மாதிரி எளிமையான சிவப்பு பொருட்கள் ஒண்ணு வச்சிடுங்க. பூக்கள் வச்சு முடிச்சிட்ட பிறகு இது மாதிரி ஒரு ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவ அப்படின்றது எழுதிடுங்க. நடுவுல ஓம் போட்டு சரவண பவன் போட்டு 6 வெற்றிலை கொண்டு நடுவுல ஒரு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அது மாதிரி நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த வெற்றி தீபம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு பாருங்க, உங்க வாழ்வில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், வாடகை வீட்டில இருந்து சொந்த வீட்டுக்கு மாற நினைப்பவர்கள் கூட இந்த வழிபாடுகளை மேற்கொண்டால் கட்டாயம் அந்த வழிபாட்டுக்குண்டான பலன் கிடைக்கும். அதுவும் இந்த பௌர்ணமியில இந்த செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்ததுனால கடனே இருக்க கூடாது நினைப்பவர்கள் இந்த வழிபாடை கட்டாயம் நீங்க செய்ய வேண்டும். கடன் முழுவதும் தீர நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு பாருங்க. உங்க வீட்டுல கடனும் இருக்காது, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வராது, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வராது. அனைத்து பிரச்சனையும் முருகர் நம்மளுக்கு வெற்றிகரமா தீர்ப்பாரு. நோயின்ற பிரச்சனையும் நம்மளே அண்டாது. நோயினால் ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. அப்படி அவதிப்பட்டு இருக்கவங்க இந்த வழிபாடுங்க மேற்கொண்டால் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து நோய்களும் விலகி ஓடிடும். முருகரை நாம் எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறார் உள்ளன்போடு நம்ம பிரார்த்தனை செய்யறோமோ அவ்வளோ பலனை தரக்கூடியவர் முருகர். அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துவர். அதனால இந்த வழிபாடுகள் மேற்கொள்வது சிறப்பு. இப்ப வாங்க அந்த தீபத்தை எவ்வாறு ஏற்றுவதுன்றது பார்ப்போம். பாருங்க, முருகருக்கு 6 வெற்றிலை கொண்டு நடுவுல நெய் ஊற்றி தீபம் நம்ம ஏத்திடலாம். அதுக்கப்புறம் வாராகி அம்மாவுக்கு இந்த பௌர்ணமி திதியில திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வந்ததுனால சிவனுக்கே உண்டான வில்வ இலையை எடுத்துக்குங்க. இந்த வில்வ இலையை எடுத்து இந்த பஞ்ச தீபங்கள் ஏற்றுங்க. உங்க வாழ்வில் இருக்கும் பஞ்சங்கள் எல்லாம் தொலைந்து போகும். நம் கடன் முழுவதும் தீர்ந்துவிடும். அதனால நம்ம வில்வ இலையை கொண்டு நம்ம அர்ச்சிக்கணும். ஏன்னா அந்த அம்மா சிவனும் வாராகி அம்மாவும் சேர்ந்து ஒரு தரிசனம் கொடுப்பாங்க. அதனால அவருக்கு உண்டான வில்வ இலையை வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. இப்போ நம்ம இறைவனை முழு மனதோடு நினைத்து நம் தீபங்கள் ஏற்றிடலாம். தீபங்கள் ஏற்றிட்டோம். இப்ப தீபம் ஏற்றும் போது இந்த பஞ்ச தீபங்களை நாம் ஏற்றும் போது ஓம் வாராகியே போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் அப்படின்றது சொல்லுங்க. ஓம் நம சிவாய அந்த மந்திரத்தையும் உச்சரிங்க. இப்போ முருகருக்கு இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பாராயணம் செய்யுங்க. முடிஞ்ச 108 முறை கூட நீங்க இந்த வழிபாடு மேற்கொண்டா உங்களுக்கு பல அற்புதங்கள் தரக்கூடியது. தயவு செஞ்சு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மறக்காம இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி பாருங்க. உங்களுக்கு வீட்டில் நடக்கும் அதிசயங்களும் நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த வெற்றிலை தீபம், வெற்றிகளை அளிக்கக்கூடிய தீபம், செல்வத்தை தரக்கூடிய ஒரு தீபம் இந்த வெற்றிலை தீபம். அது இந்த செவ்வாய்க்கிழமை முருகருக்கே நாம் ஏற்றது மூலமாக நெய் ஊற்றி அந்த தீபத்தை நாம் ஏற்றதுனால பல செல்வங்களும் நம் வீடு தேடி வரும். நம் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். எப்போதும் நம்மளுக்கு வறுமைன்றதே வராது. அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த தீபம். இந்த விளக்கை ஏற்றி அதனுடைய முழு பலனையும் பெறுங்கள். இப்ப இந்த நேரத்துல ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அது என்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த பௌர்ணமி திதியில இந்த வழிபாடு செய்யணும், இந்த பரிகாரத்தை செய்யணும். என்னன்னு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணியில ஒரு கைப்பிடி அளவு உப்பு, அதுக்கப்புறம் வசம்பு, அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலையில நம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதிடுங்க.
இப்ப பாருங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு உப்பு, வசம்பு, இந்த பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்றது எழுதிடுங்க. எழுதிட்டு இப்போ இதை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாராகி அம்மாவை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு தீப தூப ஆராதனை ஆத்தி எல்லாம் காட்டி முடிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம சந்திர பகவானை முழு மனதோடு பிரார்த்தனை செய்யணும். இந்த சந்திர பகவானுக்கே உரிய மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் சந்திரா போற்றி, சத்ரு போற்றி, சங்கடங்கள் தீர்க்கும் சதுராய் போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. இது எதுவுமே உங்களால சொல்ல முடியல அப்படின்னா கூட ஓம் சந்திரனாய நமக, ஓம் சந்திரனாய நமக அப்படின்ற மந்திரத்தை கூட நீங்க 108 முறை சொல்லி பாராயணம் செய்யுங்க. முழு மனதோடு பக்தியோடு இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்து இதை நீங்க ஒரு மூட்டையா கட்டிடுங்க. மூட்டையா கட்டி முடிச்சிட்ட பிறகு இதை வந்து உங்க நிலைவாசல்ல கட்டிடுங்க. நிலைவாசல்ல நீங்க கட்டும் போது இந்த பௌர்ணமி திதியில நீங்க இந்த வழிபாடு செஞ்சு நீங்க நிலைவாசல கட்டினீங்கன்னா உங்க நிலைவாசல இருக்கிற எதிர்மறை சக்தி எல்லாம் ஓடி போயிடும். உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். பணம் வந்து 4 திசைகள் இருந்தும் உங்களுக்கு வரும். உங்க கடன் எல்லாம் தீர்ந்து போகும். உங்க வீட்டுல இருக்கின்ற எல்லா கஷ்டங்களும் விலகி உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அவ்வளவு அற்புதம் நிறைந்த அந்த பரிகாரத்தை நீங்க கட்டாயம் செய்யணும். செஞ்சு அதனுடைய முழு பலனையும் பெறணும் அப்படின்றது நான் உள் அன்போடு கேட்டுக்கிறேன். அதனால இந்த மூட்டையை நீங்க நிலைவாசல்ல கட்டிடுங்க. வாராகி அம்மாவையும் சிவபெருமானையும் முருகரையும் மூன்று தெய்வங்களுடைய ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த வழிபாடு செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்கள். இந்த வழிபாட்டு கரெக்டா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு நிலைவாசல்ல இதை கட்டிடுங்க. அப்பதான் அதுக்கு சக்தி கிடைக்கும். அப்படி முடியல 6 மணிக்கு மேல வழிபாடு செய்யறவங்க, இரவு செய்யறவங்க வந்து நீங்க இரவு பூஜை முடிச்சுட்டு கூட நீங்க 8-9 மணிக்குள்ள இந்த மூட்டையை நீங்க நிலைவாசல்ல கட்டிடுங்க. அப்படி கட்டின பிறகு அந்த நிலைவாசல் இருக்கும் எதிர்மறை சக்தி எல்லாம் விலகி உங்களுக்கு 4 திசைகளில் இருந்து பணம் புரளும், செல்வ செழிப்பு உண்டாகும். உங்க வீட்டில் இருக்கிற நோய்கள் எல்லாம் விலகிடும். குழந்தைகள் கல்வியில் மேன்மை அடைவாங்க. குழந்தைக்கு நல்ல ஒரு கல்வி மேன்மை உண்டாகும். வீட்டுல கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடும். செல்வ செழிப்பு உண்டாகும். அதனால இந்த வழிபாடு செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்கள். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.